உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம், நீங்க ஒரு லெசனா இருக்கலாம், பட் கண்டிப்பா ஒரு பிளேமா இருந்துடாதீங்க. ஓகே, என்ன தப்பு பண்ணாலும் பெண்கள் நம்மள கேட்கக்கூடாது, கேள்வி கேட்க மாட்டாங்க, அவங்க தான் நல்ல மனைவி. ஆமா, ஃபைட் பண்றது தப்பு தான், பட் உங்களோட ரைட்ஸ்க்காக நீங்க ஃபைட் பண்றது எப்பவுமே தப்பு கிடையாது. இன்னைக்கு என்கிட்ட வர நிறைய கிளைண்ட்ஸ் இதை பர்சனலா என்கிட்ட ஃபீல் பண்ணி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு தருணத்துல உங்க கணவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இல்ல உங்க மனைவி கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, அப்பா ஒரு தப்பு பண்ணா அம்மா கேட்க மாட்டாங்க, சைலண்டா தான் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு உங்க குழந்தை அந்த தப்பை யோசிக்காம செய்யும். பேசி தீர்க்க முடியலையா, பேசாம கொஞ்ச நாள் இருந்து தீர்த்துக்கோங்க. ஆனா இத எக்ஸ்ட்ராவா வேற ஒருத்தவங்க கிட்ட பேசி அந்த பிரச்சனைய பெருசுபடுத்த வேண்டாம். உங்க பேரண்டிங்கை ஃபெயிலியர் பேரண்டிங்கா மாத்த வேண்டாம். Hello everyone, I am Madhumathi Bala. நான் ஒரு கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட். ஸோ ப்ரைவேட்டாக ஒரு கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் மோர் ஓவர் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்லேயே கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நான் இந்த பிளாட்ஃபார்முக்கு வந்ததுக்கான ரீசன் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் ரீசன்ட் டேஸாக நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு டிஃபிகல்ட்டிஸ் அண்ட் இஷ்யூஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு வந்திருக்கேன். ஸோ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட வர கிளைண்ட்ஸ் நிறைய பேர் extra marital affair அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹெல்ப்லெஸ்ஸாக வர லேடிஸ் ஆகட்டும் ஜென்ட்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் வராங்க. ஸோ I am stuck, இவ்வளோ பேராக இருக்கா, இவ்வளோ பேர் இஷ்யூஸில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது I am damn stuck. So ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன், பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இங்கே எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் கணவர்கிட்டயோ இல்லை உங்கள் மனைவி கிட்டேயோ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நீங்கள் வேற ஒருத்தரோட பேசும்போது, சேட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ப்ளஷர் அங்கே கிடைக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கணவனுக்கு மனைவி ஆகட்டும், மனைவிக்கு கணவன் ஆகட்டும், அதுவே நிரந்தரம் கிடையாதுன்றப்ப திடீர்னு ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி வந்த அந்த நபர் மட்டும் உங்களுக்கு நிரந்தரமா இருப்பாங்கன்ட்டு எப்படி நம்புறீங்க? ஸோ இந்த extra marital affair அப்படிங்கிறது உங்களோட போறது கிடையாது. பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு டேர்ம்லையும் இது ரொம்பவே உங்க பிள்ளைங்களை அஃபெக்ட் பண்ணுது. என்னங்க, நான் ஏதோ என்னோட பர்சனல் ஸ்பேஸ்க்காக ஒரு நபரோட சேட் பண்ணிட்டு இருக்கேன், அது எனக்கு மென்டலி ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இதுல பேரண்டிங்ல நான் எப்படி ஃபெயிலியர் ஆகுறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க அப்பா அம்மாவோட குலதெய்வ கோயிலுக்கு நிறைய தடவை போயிருப்பீங்க இல்லையா? ஏதோ ஒரு தருணத்துல அம்மா அப்பா இல்லாம நீங்க தனியா குலதெய்வ கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க போனதும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு எப்படி தெரியும்? அம்மாவோ அப்பாவோ உங்களை உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது இல்லையா?
போகும்போது உங்க அம்மா என்ன பண்ணுவாங்களோ, உங்க அப்பா என்ன பண்ணுவாரோ, அதை தான் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. அதை யாரும் உங்களுக்கு டீச் பண்ணல. இதை நம்ம சைல்ட்ஹுட் ட்ராமான்னு சொல்லுவோம். சைல்ட்ஹுட்ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோமோ, என்னெல்லாம் கேட்டோமோ, அதை தான் நம்ம ஒரு அடல்ட்டா மாறின பிறகு நம்ம நம்மளோட ரியல் லைஃப்ல அப்ளை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ நீங்க நினைக்கலாம், நான் ஒரு பிளாட்ஃபார்ம்ல எனக்கு தெரிஞ்சவங்களோட ஆர் எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட நான் சேட் பண்ணிட்டு இருக்கேன், இதை வந்து என் குழந்தை எப்படி பார்க்கும், இது என் குழந்தைக்கு எப்படி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உங்களோட ஈச் அண்ட் எவ்ரி மூவ் உங்க குழந்தைக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ நிறைய பிள்ளைங்க அவங்களோட அப்பா அம்மாவை தான் ரோல் மாடலா, அவங்க அப்பா அம்மாவோட ஈச் அண்ட் எவ்ரி மூவை தான் அவங்களோட ஃபியூச்சர்ல இம்ப்ளை பண்ண போறாங்க. ஸோ நீங்க இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்க கணவர்கிட்ட பேசாமையோ, இல்ல இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்க மனைவி கிட்ட பேசாமையோ வேற ஒருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது உங்களோட அந்த மூவ் உங்களோட பார்ட்னருக்கு தெரியாம இருக்கலாம், கண்டிப்பா உங்களோட குழந்தைக்கு தெரியும். நீங்க உங்களுக்கே தெரியாம இது தப்பு கிடையாதுன்னு உங்க குழந்தைக்கு டீச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படின்னு எனக்கு தெரியல, பட் அதுதான் உண்மை. இன்னைக்கு என்கிட்ட வர நிறைய கிளைண்ட்ஸ் இதை பர்சனலாக என்கிட்ட ஃபீல் பண்ணி நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஏதோ ஒரு தருணத்துல உங்க கணவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இல்ல உங்க மனைவி கிட்ட ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, மூன்றாம் நபர்கிட்ட பேசுறதை விட அவங்க கிட்டயே டைரக்டா நீங்க பேசி பார்க்கலாம். அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க, பட் உங்களோட ப்ராப்ளமை அவங்க கிட்ட பேசுங்க. சரி, பேசி இது சால்வ் ஆகலைன்னா இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வச்சுட்டு பேசுறதை விட பெஸ்ட் ஒரு கப்பிள் தெரப்பி எடுத்துக்கலாம். ஸோ கப்பிள் தெரப்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ராப்ளம்ஸை ரெண்டு ஆங்கிள் இருந்தோ அவங்க ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, பட் சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு உங்களை இம்ப்ளை பண்ணுவாங்க. ஸோ பெண்கள் எல்லாருமே கணவர்கள் கிட்ட பார்க்குற ஏதோ ஒரு பிரச்சனையை கேட்காம நீங்க உங்களுக்குள்ளேயே போட்டு புழுங்க புழுங்க உங்க குழந்தை அதை பார்க்குறான் இல்லையா, நாளைக்கு அவன் என்ன நினைப்பானா, ஓகே என்ன தப்பு பண்ணாலும் பெண்கள் நம்மள கேட்கக்கூடாது, கேள்வி கேட்க மாட்டாங்க, அவங்க தான் நல்ல மனைவி அப்படிங்கிறத அவங்களோட டீப் ஹார்ட்டடா நீங்க அவங்களுக்கே தெரியாம டீச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க கணவர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க அதை டைரக்டா கேட்கலாம். ஃபைட் பண்றது தப்பு அப்படின்ட்டு நிறைய தெரபிஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆமா, ஃபைட் பண்றது தப்பு தான், பட் உங்களோட ரைட்ஸ்க்காக நீங்க ஃபைட் பண்றது எப்பவுமே தப்பு கிடையாது. தேவையில்லாத சண்டைகளை பிள்ளைங்க முன்னாடி அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். பட் உங்களோட ரைட்ஸை உங்க கணவர்கிட்ட கேட்காதீங்க, உங்க கணவர்கிட்ட சண்டை இடாதீங்க நாங்க என்னைக்குமே சொன்னது கிடையாது. சண்டை மூலமா ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் வருதுன்னா அது ஹெல்த்தியான ஒரு ஃபைட் மட்டும்தான். இதை பார்த்து வளரக்கூடிய உங்க குழந்தை என்ன நினைக்கும் தெரியுங்களா?
ஓகே, அப்பா ஒரு தப்பு செஞ்சா அம்மா அதை தட்டி கேட்குறாங்க, அது நல்லது. நாளைக்கு அந்த தப்பை உங்க பிள்ளை செய்யாது. அப்பா ஒரு தப்பு பண்ணா அம்மா கேட்க மாட்டாங்க, சைலண்டா தான் இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு உங்க குழந்தை அந்த தப்பை யோசிக்காம செய்யும். ஸோ பேரண்டிங்லேயும் இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுதுன்றதை நீங்க நல்லாவே புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை மூன்றாம் நபர்கிட்ட பேசுறதை விட சம்பந்தப்பட்ட நபர்கிட்டே பேசும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதுல இருந்து சொல்யூஷன் கிடைக்கும். நீங்க எல்லாருமே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். பேசி தீர்க்க முடியாத சண்டை, பேசி தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு இங்க எதுவுமே கிடையாது. பேசி தீர்க்க முடியலையா, பேசாம கொஞ்ச நாள் இருந்து தீர்த்துக்கோங்க. ஆனா இத எக்ஸ்ட்ராவா வேற ஒருத்தவங்க கிட்ட பேசி அந்த பிரச்சனைய பெருசுபடுத்த வேண்டாம். உங்க பேரண்டிங்கை ஃபெயிலியர் பேரண்டிங்கா மாத்த வேண்டாம். உங்களோட ஃபியூச்சர் ஜென்ரேஷன் உங்க கையில தான் இருக்கு. உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கலாம், நீங்க ஒரு லெசனா இருக்கலாம். பட் கண்டிப்பா ஒரு பிளேமா இருந்துடாதீங்க. Thank you.